Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு mutton Kola Urundai மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போது இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கொத்துக்கறி வாங்கிட்டு வந்து மட்டன் கொத்துக்கறி வாங்கிட்டு வந்துட்டு அதை குக்கரில் சேர்த்து அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஏற்கனவே கொத்தி கொடுத்துருக்கறதுனால மட்டன் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு விசில் விட்டுட்டு இந்த மாதிரி சுண்டை வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா இதை நல்லா பொடிச்சுக்கலாம். பொடிச்சிட்டு இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு முந்திரி இதை வந்து ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டிக்கலாம். இதை வந்து நம்ம அந்த கொத்துக்கறியோடு சேர்த்து கலந்துக்கலாம். கலந்துட்டு இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இது கூட மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துனா போதும். உப்பும் ஏற்கனவே நம்ம போட்டு ஆட்டியிருக்கோம், தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம பைண்டிங்க்கு பொட்டுக்கடலை தூள், பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு அந்த பொடியை இதோட சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபைனாக கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதோட சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் தேவை அப்படின்னா இன்னும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்தது. நல்லா இப்படி இது பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸில் நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். எனக்கு இந்த கால் கிலோவில் பத்து பால் வந்தது.
எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு இரும்பு வாணலில் ஒன்றரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் மீடியமுக்கு மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடணும். ஃப்ளேமை கொண்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுக்கணும். நம்ம சூடு பத்தலைனாலும் பிரிஞ்சு போயிடும். நல்லா சூடாக இருந்தாலும் சீக்கிரமாக மேலே வெந்துடும், உள்ற வேகாது. இப்போ நிதானமாக வேக வச்சு எடுத்தாச்சு. கோலா உருண்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே மொறு மொறு மொறுன்னு இருக்குது நல்லா. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். நம்ம இதை வந்து ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், நம்ம சாதத்தோடையும் சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு இப்போது கோலா உருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.